வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 மார்ச் மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த மாத கிரக அமைப்புகள் என்பது குறிப்பிடத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரே ராசியில் 5 கிரகங்களுடைய கூட்டணிகள் அப்படிங்கிறது அமையும். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு ஒரே இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதாவது இது வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது ஏற்படும். தவிர இங்கே சுக்கிரனும் புதனும் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்வாங்க. தவிர சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்ற நிலையில் இருக்காங்க. ஆக இந்த கிரக கூட்டணிகள் என்பது வலுவாக இருக்கா, சாதகமான நிலைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். காரணம், இது வந்து நட்பால் உருவாகக்கூடிய ஒரு கூட்டணிகள் அல்ல, எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை உருவாகக்கூடிய ஒரு கிரக கூட்டணி. உதாரணத்துக்கு சூரியனோடைய நிலை எடுத்துட்டோம்னா சூரியன் சனிக்கும் ஆகாது, ராகுக்கும் ஆகாது. ஆனால் புதன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால இந்த சனியும் ராகுவால் சூரியனுக்கு அவ்வளவாக சாதகமில்லாத பாதகமான நிலைகளை கொடுக்கவும் முடியாது. அதாவது இங்கே இப்போது சனியும் ராகுவும் சூரியனுக்கு பாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. ஆனால் இயற்கையாக அவங்களால சாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. அப்போ இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் யூகிக்கிறது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் அந்த கர்ம பலன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கிரகங்களால் இங்கே நல்லது கெட்டது வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்கவுங்க அந்தந்த நன்மை தீமைகளால் தீண்டப்படாமல் இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நல்லதோ கெட்டதோ அவங்கவுங்க ஜாதகப்படி வரவும் செய்யும் போகவும் செய்யும். அப்போது இங்கே ஒரு பாதகமான விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எரியிற தீ இருக்குதுன்னா அந்த எரியிற தீயை நம்ம அணைக்கிறோமா இல்லை எண்ணெய் ஊற்றி வளர்க்குறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கும். அதுவே ஒரு நல்ல விஷயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அது ருசியான சாப்பாடுங்கிறதுனால வயிற்றளவுக்கு சாப்பிட்டு வயிற்றை நிரப்புறோமா இல்லை ருசியான சாப்பாடுங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு நோயை சம்பாதிக்கிறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இது சும்மா உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆக இந்த மாதிரியாக கிரகங்கள் அமையக்கூடிய காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய கர்ம பலன் தான் இங்கே விஷயத்தை தீர்மானிக்கும். ஆக சிம்பிளாக சொல்லணும்னா இந்த மாதிரியான கிரக அமைப்புகளால் நல்லது நடக்காமல் அல்ல, நடக்கக்கூடிய அந்த நல்லதுகளை நாம் எப்படி சரியான முறையில் பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் விஷயங்களானது அமையும். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வரவும் போகவுமாக இருக்குமே அல்லாமல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்கிற மாதிரி அப்பப்போ அனுபவிச்சுக்கலாமே அல்லாமல் நீண்டகால அடிப்படையில் எந்த ஒரு நல்லதையோ கெட்டதையோ எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு பொதுவான நிலை. பட் ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் அது சில பாதிப்புகளை சாதக பாதகமான முறைகளில் அது ஏற்படுத்தும். ஸோ துலாம் ராசிக்கு இந்த கிரக அமைப்புகளானது ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து செயல்பட்டு வரும். தவிர இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதனும் அதே 6ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் வக்ர நிலையில் செயல்பட்டு வருவாங்க. ஆக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு விபரீத யோக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு அவங்க அவங்களுடைய நிலைகளுக்கேற்ப இப்போ சமீப காலங்களில் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக பொருளாதார விஷயங்களில். நான் ஏற்கனவே துலாம் ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருட காலத்துக்கு மேலாகவே இதைத்தான் சொல்லிட்டுருக்கேன். இந்த பொருளாதார விஷயங்களை துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் தங்காது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. சம்பாதிக்கிறோமா இல்லையாங்கிறது பிரச்சனை வேறு. ஆனால் இந்த காசு பணத்தால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாத அமைப்பும் பார்த்திங்கன்னா அப்படி தான். அந்த காசு பண சமாச்சாரங்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தொல்லைகளையோ சங்கடங்களையோ சலனத்தையோ ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகளால் ஏதாவது சங்கடங்கள் ஏற்படலாம். அல்லது ஏதாவது ஒரு காசு பணங்களுக்கு ஆசைப்பட்டு ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்குதுன்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் கொண்டு போய் தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தலாம். அல்லது கொடுத்த காசு அல்லது வாங்கின காசு அப்படிங்கிற வகையில் ஏதாவது ஒரு வகையில் இந்த காசு பணங்களால் கூட இருக்கிறவங்க வகையில் நெருங்கி பழகியவங்க வகையிலேயே தேவையில்லாத மனஸ்தாபங்களை இது ஏற்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்களையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொண்டு வரும். ஸோ ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கிற இந்த மாதிரியான சங்கடங்கள் வர்றது கொஞ்சம் இயல்பு தான். ஆனாலும் உச்சம் பெற்ற நிலையிலிருந்து செயல்பட்டு இருக்கிறதுனால இந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது நீடிக்காது. ஆரம்பத்தில் பிரச்சனைகள் ஆரம்பித்தாலும் கூட முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எப்பேற்பட்ட சங்கடங்களாக இருந்தாலும் கடைசியில் எப்படியோ சமாளிச்சிட்டோன்னு உங்களுக்கு பெருமூச்சோட வைக்கும். என்னென்னமோ பிரச்சனைகள் ஆகிடும்னு படித்து இருந்து பயந்துட்டு இருந்தோமே, ஆனால் இப்போ எல்லாமே சரியாகி அமைதியாக இருக்குது அப்படின்னு மனசுக்கு அமைதியை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு துலாம் ராசிக்காரங்க கோபத்தையும் அவசரத்தனத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா எல்லா விஷயங்களையுமே ஆரம்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும். அதனால் மனநிலையில் கொஞ்சம் தடுமாற்றங்களும் ஏமாற்றங்களும் மன சஞ்சலங்களும் இருக்கத்தான் செய்யும். ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது. ஆனால் போக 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 அந்த விஷயங்களை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற அந்த உத்வேகமும் நம்பிக்கையும் அறிவும் உங்களுக்கு தானாகவே ஏற்படும். அதற்குண்டான சூழ்நிலைகளும் உங்களுக்கு தானாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் அவசரப்பட்டு கோபத்தால் எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்துடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்படுங்க.
தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கங்க. நல்லதானாலும் சரி கெட்டவங்களானாலும் சரி காரியத்தில் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் கவனம் செலுத்துங்க. இன்னென்னார்னு வகை பிரித்து செயல்பட்டோம் அப்படின்னாலே அது கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்ததான் செய்யும். ஏன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லவங்களை கெட்டவங்களாகவும் கெட்டவங்களை நல்லவங்களாகவும் காட்டக்கூடிய ஒரு காலகட்டம் இது. குறிப்பாக சொந்த பந்தங்களுக்கு வகையில், நண்பர்கள் வகையில், நெருங்கிய பழகிய நட்பு வட்டாரத்துக்குள்ளேயே தேவையில்லாத மன சலனங்களை ஏற்படுத்தி விடும். பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் துலாம் ராசிக்காரங்க வெளி விஷயங்கள் காரியங்களை தான் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏதோ ஒரு வகையில் வெளி காரியங்களில் அதிக சிந்தனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். தன்னை பற்றி கூட யோசிக்க முடியாது, தன் குடும்பத்தை பற்றி கூட யோசிக்க முடியாது. ஆனாலும் இதை செய்யணுமே அதை செய்யணுமே இப்படி செய்யணுமே அப்படி செய்யணுமேனு யாரோ ஒருத்தருக்காக அல்லது யாரோ ஒருத்தர் எதிர்பார்த்து இப்படி தான் காலத்தை கடக்க வேண்டியதாக இருக்கும். இப்படி மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களால் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கிறது இந்த மாதம் ஒரு சிறப்பு. ஏன்னா மற்றவங்களால் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், அதுவே உங்களுக்கு சாதகமான பலன்களை பல விதங்களும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலத்தில் உண்டு. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் ஒரு சலிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகுது அப்படிங்கிற ஒரு நற்பலன்களும் அந்த இடங்களில் காணப்படும். குறிப்பாக உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு, வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சங்கடங்கள் நெருக்கடிகள் அப்படிங்கிற இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த மாத அமைப்பு அது எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம். எப்படியோ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கை கொடுத்துட்டு தான் இருக்குது. இதை வச்சு எல்லாத்தையும் ஒப்பேத்திடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு எல்லா விஷயமும் செயல்பட்டு வருவாங்க. அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்துட்டு வரும். அதே போல் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகளும் உங்களுக்கு நல்லபடியாக கை கொடுத்துட்டு வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நன்மைகளை கொடுக்கும். அதுவே வெளியூர் சார்ந்த விஷயங்களாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் தடுமாற்றங்களும் சில ஏமாற்றங்களும் தேவையில்லாத விரயங்கள் அலைச்சல்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்களும் வரும்போது கொஞ்சம் பட்டும் படாமலும் தான் இருக்கும். குடும்ப காரியங்களை கொஞ்சம் செயல்படுத்துறதுல சிரமம் நிறைந்த நற்பலன்களை பார்க்க முடியும். எல்லா விஷயங்களும் சமாளிச்சுக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் சிரமப்பட்டு தான் ஆகணும். குடும்பத்துக்குள்ளே யாரும் சரியான முறையில் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து வேணும்னு யாரும் உங்கள்கிட்ட எதுவும் செய்கிறதில்ல. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய சூழ்நிலையும் கொஞ்சம் சங்கடத்தோடு இருக்கிறதுனால அதை எங்கே எப்படி காட்டுறதுன்னு தெரியாமல் உங்கள்கிட்டையும் கொஞ்சம் முகம் காட்டிகிட்டு இருப்பாங்க. அதனால் குடும்ப உறவுகளுக்கும் கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமைதியோடும் நிதானத்தோடும் சமாளித்து வர்றது நல்லது. எல்லாமே கொஞ்சம் காலத்துக்கு தான். இந்த கிரக நிலைகள் இந்த கூட்டணிகள் களையிற வரைக்கும் தான் இந்த கலவரமெல்லாம். அதுக்கப்புறம் தானாகவே எல்லாம் சரியாக ஆரம்பிச்சிடும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களை சில சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. இருந்தாலும் மாணவர்களுக்கு முயற்சியின் அடிப்படையில் நற்பலன்களை பார்த்து வருவாங்க. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் பங்களிப்பு எடுத்துக்கொள்வாங்க. அதிலெல்லாம் சாதகமான அமைப்புகள் என்பது இருக்கும். ஆனால் கூட இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வகையில் கோல்மால் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த மாதம் பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கும் முயற்சிகளுக்கேற்ற நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. அதே போல் இந்த சொத்து சுகங்கள் வகையில் வாகன வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது இது சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு அனுகூலங்களை கொடுத்து கடைசி நேரத்தில் கொஞ்சம் சொதப்பக்கூடிய அமைப்புகள் என்பதும் உண்டு. இல்லைன்னா ஆரம்பத்திலே கொஞ்சம் சிக்கலை கொடுத்து பின்னாடி உங்களுக்கு அதுக்குண்டான நற்பலன்களை கொடுத்துட்டு வரும். ஸோ எப்படியோ முன்னாடியோ பின்னாடியோ கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த சொத்து சுகங்கள் வகையில் வாகனங்கள் வகையில் சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதே போல் உடல்நல விஷயங்களும் அப்படி தான். இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு உடல்நல விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ரீதியாக ஒரு குழப்பமான சூழ்நிலைகள் இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனை இருக்குதா இல்லையா அப்படின்னு தெரியாத வகையில் சில சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். குறிப்பாக மன ரீதியான சங்கடங்கள், அழுத்தங்கள் போன்ற விஷயங்களில் துலாம் ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய அளவுக்கு பிரச்சனை எதுவும் ஏற்பட போவதில்லை. ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற்ற நிலையில இருந்தால் செயல்படுறாங்க. இருந்தாலும் ஆறாம் இடம் வலுப்பெறதுனால உடல் ரீதியாக கொஞ்சம் பலவீனம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் உடம்பு விஷயங்கள், ஓய்வு சார்ந்த விஷயங்கள், ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் இருக்கக்கூடிய சமாச்சாரங்கள், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். ஸோ ஓவராலாக துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாத அமைப்பு எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் அலைச்சலோடு ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்புகளாக தான் இருக்குது. ராசிநாதன் உச்சம் பெற்ற நிலையிலிருந்து செயல்படுறதுனால எல்லாத்துலேயுமே வெற்றி என்பது உண்டு. ஆகையினால் மனம் தளராமல் செயல்பட்டு வந்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்களை இந்த மாதம் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.